Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி ஆழாக்குமலையிடம் அறிவை கடன் வாங்கும் அமெரிக்கா நாசா. இதுதான் இந்த காணொலியோட தலைப்பு. நீங்க கேட்கலாம், என்னங்க இது ஆழாக்குமலை கிட்ட எதுக்காக வந்து அமெரிக்கா நாசா வந்து அறிவை கடன் வாங்கணும் அப்படின்ட்டு. அறிவை ஏன் கடன் வாங்கணும்னு சொன்னா, உலகத்துல யாருக்குமே இல்லாத ஒரு அறிவு, சிந்தனை திறன், சிந்தனை சிற்பி, விஞ்ஞான அறிவு, அறிவு களஞ்சியம், அள்ள அள்ள வற்றாத அறிவின் பொக்கிஷம் அல்லது அட்சய பாத்திரம். என்ன நினைச்சா எனக்கே ரொம்ப கேவலமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாம் சினிமாவில் கிளைமேக்ஸ்ல திருந்தும் போது வசனம் பேசுவாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த எபிசோட்ல நம்ம திருந்த போறோம். அறிவின் அட்சய பாத்திரம் அப்படின்ற ஒரு தலைப்பு கொண்ட புத்தகம் ஒரு குழு வச்சு ரெடி பண்ணுகிறோம். ஆழாக்குமலையோட அறிவுத்திறனை பாராட்டும் வகையில அந்த புத்தகத்தை, அறிவின் அட்சய பாத்திரம் தலைப்பு கொண்ட அந்த புத்தகத்தை ஆழாக்குமலைக்காக நாங்கள் விரைவில் டெடிகேட் பண்ண போறோம். புத்தகம் போடுற அளவுக்கு இப்போ என்னங்க அவ்வளோ அவசியம் வந்துச்சு அவரோட அறிவை குறித்து அப்படின்னு யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு பதில் தான் இந்த எபிசோடு. துக்ளக் தூ C sorry extremely sorry sir, extremely sorry. நேற்று ஜுராசிக் பார்க் படம் பார்த்துருந்தோம், வெர்ச்சுவல் ரியாலிட்டி வழியாக பார்த்துருந்தோம். அப்படி வெர்ச்சுவல் ரியாலிட்டி வழியாக பார்த்துருந்தா அந்த படத்தில் வந்த ஒரு சின்ன டைனோசர் கேரக்டர் வாய்க்குள்ளே போயிடுச்சு. அதை இப்போ துப்பணும், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் அந்த பத்திரிகை பேரை சொல்கிறதுக்காக துப்பணும்னு யாரும் தப்பா எடுத்துக்கூடாது. துக்ளக் அந்த பத்திரிகையோட பெயரை சொல்லும் போது ஷோ அவர்கள் பேர் கூட ஞாபகத்துக்கு கூடாது. இப்போ கரண்ட்ல இருக்கிற வெறுமூர்த்தி, ஓ சாரி குருமூர்த்தி பேர் கூட அவரோட ஞாபகத்துக்கு. அந்த பத்திரிகையோட பெயரை சொன்ன உடனே யார் பேர் ஞாபகத்துக்கு வரணும்னு சொன்னா, முரசொலி வச்சிருந்தா அவன் திமுக காரன் சொல்லிடலாம், ஆனா துக்ளக் வச்சிருந்தா நாம் அறிவாளின்னு சொல்லிடலாம்.
முரசொலியை வச்சா, முரசொலி வச்சுட்டு இருந்தா அது வந்து அவர் திமுக காரன் சொல்லிடலாம். துக்ளக் வச்சிருந்தா அவன் அறிவாளின்னு சொல்லிடலாம்.
இன்னைக்கு இருக்கிற கணக்குப்படி அந்த துக்ளக் பத்திரிகையை விலை கொடுத்து வாங்கி வாசிக்கிற நபர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் கண்டிப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் பாருங்க, ஏதோ ஒரு பழைய பத்திரிகை ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க வச்சுப்போமே. அட வேண்டாங்க, அவங்களுக்கு வேண்டாம் நம்மளுக்கு வேண்டாம், ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க வச்சுப்போமே. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தொகை எட்டாயிரம் கோடியா இல்லை எட்டு கோடி, எட்டு கோடி மக்கள் தொகையில் அந்த துக்ளக் என்கின்ற அதிமேதாவி தயாரிக்கிற அந்த பத்திரிகையை படிக்கிற ஐயாயிரம் பேர் தான் புத்திசாலிகள்னு சொன்னா, அப்போ மிச்சம் இருக்கிற ஏழு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் பேர் எங்க போவாங்க? எங்க போவாங்கன்னு சொல்றதை விட எட்டு கோடி மக்கள்ல ஐயாயிரம் பேர் புத்திசாலிகளை கழிச்சிட்டா அப்ப மீதம் இருக்கிற அவங்கெல்லாம் யாரு?
புறம்போக்கா பொறுக்கியா?
நேற்றைய தினம் பாருங்க, இந்த துக்ளக் புத்திசாலி பத்திரிகையோட ஐம்பத்தி நாலாவது ஆண்டு விழா மேடையில் நடத்துறாங்க. இதே பத்திரிகையோட ஐம்பதாவது ஆண்டு விழா சமயத்தின் போதுதான் ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்து கொண்டு துக்ளக் பத்திரிகை கையில வச்சிருக்கவங்க தான் புத்திசாலின்னு சொன்னாரு. அவர் புத்திசாலிகள் என்று சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கு. ஏனென்றால் அந்த துக்ளக் பத்திரிகையோட புத்திசாலிகளை உற்பத்தி பண்ற விதம் அப்படி.
துக்ளக் ஒரு இனத்தையே உருவாக்கினார் அவர்.
நேற்று இரவு முழுவதும் ஆழாக்குமலையோட அறிவு திறனை கண்டு இந்த அறிவு சம்பந்தப்பட்ட புத்தகங்களை ரொம்ப படிச்சு ஆராய்ச்சி பண்ணோம். ஆனா பாருங்க, ஆழாக்குமலை கிட்ட இருக்கிற அறிவு திறன் பாருங்க வேற யார்கிட்டுமே இல்லை.
நியூட்டன் கிட்ட கூட இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அதை நம்ம பார்க்கணும்னு சொன்னா வந்துச்சு அதுக்குள்ள சரி போடுங்க.
நேர்மையா படிச்சு பரீட்சை எழுதி ஐபிஎஸ் ஆபீசரா தேர்வு பெற்று பத்தாண்டு காலம் நேர்மையான போலீஸ் ஆபீசராக வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு நம்மளுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறார்.
யாராலையுமே பார்க்க முடியாத இடத்துல பாருங்க ஒன்று இருந்திருக்குது. அது பாருங்க, அந்த ஒன்று ஒருத்தர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்பா நீங்க ஏதோ டபுள் மீனிங்ல பேச மாத்திருதே நினைக்கலாம். டபுள் மீனிங் கிடையாதுங்க, வெறும் சிங்கிள் மீனிங் தான். ஆழாக்கு மலையோட அறிவுத்திறனை யாருமே பார்க்க முடியாத இடத்துல, யார் கண்ணுக்கும் தெரியாத இடத்துல பதுக்கி வச்சிருந்திருக்காரு. அப்படி பதுக்கி வச்சிருந்து யார் கண்ணுக்குமே தெரியாத அறிவு பாருங்க, நம்ம கழுகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. துக்ளக் என்கின்ற அந்த ஃபேக்டரி எப்படி புத்திசாலிகளை உற்பத்தி பண்ணி அனுப்புதோ, அந்த பத்திரிகையை படிச்சு படிச்சே வளர்த்து கொண்ட அறிவுத்திறனை மொத்தமா சேர்த்து தமிழ்நாட்டோட வருங்கால முதலமைச்சரையே உற்பத்தி பண்ணியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. யாருங்க? நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். ஐம்பத்தி நாலாவது துக்ளக் பத்திரிகையோட ஆண்டு விழால தான் பாருங்க அந்த ரகசியத்தையே பொது மேடையில போட்டு நம்ம தெருமூர்த்தி, ஓ சாரி குருமூர்த்தி அவர்கள் உடைக்கிறாரு.
அவருடைய ஐபிஎஸ் அனுபவம் பன்முகத்தன்மை வாய்ந்தது. இவர் ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கும்பொழுது அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இவர் இதில் ரஜினிகாந்த் அப்ப அரசியலில் ரொம்ப தீவிரமா வரணும்னு நினைச்சார். அவர் சொன்னார், நான் சீஃப் மினிஸ்டர் வரமாட்டேன் சார். நீங்க சீஃப் மினிஸ்டர்லாம் வேற யார் சார் சீஃப் மினிஸ்டர் போடுவீங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு தெரியுமா அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு. சார் உங்களுக்கு தெரியுமா அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு. எனக்கு அண்ணாமலையே பேப்பர்ல கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளவுதான். அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு தாக்கம். அவர் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கும்போதே
இதுவே ஒரு படு பயங்கரமான ராஜ ரகசியம்னு பார்த்தா, அந்த ராஜ ரகசியத்துக்குள்ள பாருங்க இன்னொரு தேவ ரகசியத்தை வேற சொல்றாரு.
அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு தாக்கம். அவர் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கும்போதே
நான் அரசியலுக்கு வருவது உறுதி,
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நம்ம நிப்போம்,
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நாம நிற்போம்.
நான் ஏற்கனவே எல்லாரையும் முடிச்சிட்டேன்,
நான் எல்லாரையும் ஏற்கனவே முடிச்சிட்டேன்.
இனி அம்பு விடுறதுதான் பாக்கி.
நீ அம்பு விடுறதுதான் பாக்கி, அவ்வளவு.
பெயரிடப்படாத அந்த கட்சியோட முதலமைச்சர் கேண்டிடேட் யாரு அப்படின்ற ஒரு ரகசியத்தை கூட
சார் உங்களுக்கு தெரியுமா அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு.
கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்றீங்களேங்க, உங்க கொள்கை என்னன்னு கேட்டதுக்கு இது கொள்கையா?
டக்குன்னு மைக்க விட்டு, சார் உங்க கொள்கைகள் என்னன்னு கேக்குறாங்க. இது கொள்கைகளா? எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
கொள்கையே இன்னும் என்னன்னு கரெக்டா முடிவு பண்ணி எதையுமே சொல்ல முடியல. அவர்கிட்டவே கேட்டாலே ஒரு செகண்ட் தலை சுத்திச்சின்னு சொல்ற அவர் பாருங்க, தலையே சுத்தாம அப்படியே நேர்கொண்ட பார்வையாக
சார் உங்களுக்கு தெரியுமா அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு.
ஆழாக்கு மலை தான் முதலமைச்சர், வருங்கால தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அப்படின்னு தேர்ந்தெடுத்து வச்சிருந்தாருன்னு சொல்லும்போது நம்ம அவரோட அறிவின் திறனை, ஆழாக்கு மலையோட அறிவின் திறனை சொல்றோம். ஆழாக்கு மலையோட அறிவின் திறனை நம்ம புக்கு போடாம ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்குறோம்.
அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது.
அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு தாக்கம். அவர் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கும்போதே.
இந்த ரகசியத்தை நம்ம வெறுமூர்த்தி பேர் நல்லா தாங்க இருக்குது, அந்த பேர் தான் வாயில வருது. ஏன்னா குரு என்கின்ற அந்த பெரிய இடத்த நம்ம ஆழாக்குமலை கொடுத்துருவோம். அதனால பாருங்க, குருவை கட் பண்ணிட்டு இன்னிலேருந்து அவர் பெயரை வெறுமூர்த்தின்னு சொல்லும்போது நீங்க புரிஞ்சுக்காங்க, வெறுமூர்த்தி. இந்த வெறுமூர்த்தி இந்த ராஜ ரகசியத்தையும் தேவ ரகசியத்தையும் இவ்வளோ நாள் நம்ம தான் கட்டி காப்பாத்திருந்தோம். மனசு பொறுக்காம தாங்காம ஆழாக்குமலையின் பேர்ல இருக்கிற அன்புல போட்டு உடைச்சிட்டோம் அப்படின்னு அவர் நினைச்சுருக்காரு. சூரியன் திரைப்படத்துல பசி நாராயணன் சொல்லுவார் இல்லைங்களா, டெலிஃபோன் ஒயர் இருந்து ஒரு வாரம் ஆகுது. ஏற்கனவே இவர் விட்ட இந்த ராஜ ரகசியம் தேவ ரகசிய ரீல்லாம் ஊருக்குள்ள சோசியல் மீடியால சுத்தி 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 அறுந்து போய் பல மாசங்கள் ஆகுது. தோ சுத்தி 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 இங்கேயே வந்து வந்துருக்கு பாருங்க அந்த ரீலு.
அண்ணாமலை என்ற தலைவர் பி எல் சந்தோஷ் என்பவரால் ரஜினிகாந்த் என்ற வண்டி புறப்படும் தமிழக அரசியல்ல அதுல இவரை ஏத்தி விட்டு இவர் கையில ஸ்டேரிங் கொடுக்கலான்னு ரஜினிகாந்துக்காக தயாரிக்கப்பட்ட இன்ஸ்டன்ட் தலைவர் ரஜினிகாந்த் கள சூழ்நிலை தெரிஞ்சுக்கிட்டு அவரு அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, பிஜேபியில் ஏறிட்டார். நான் பி எல் சந்தோஷ் என்ன பண்ணார், பாரு பாருங்க ரஜினிக்காக நான் ஒன்னு தயார் பண்ணி வச்சிருந்தேன், ரஜினி இல்ல நம்ம வண்டியில ஏத்தி இல்லை அப்படின்னு, சரி யாரையோ ஏத்தியா ஏதோ ஒண்ணு பண்ணாங்க, ஏதாவது வளர்ந்தா சரி அப்படின்னு விட்டுட்டாங்க.
ஏற்கனவே இது குறித்து இந்த மாதிரிலாம் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காரு. அது ஓடாத வண்டி, போகாத தேரு, இழுக்க முடியாத டயரு, அப்படி இப்படின்னு சொல்லி தேஞ்சி போன ஓட்ட ரெக்கார்டை ஏதோ தேவ ரகசியம் ராஜ ரகசியம் போல மேடையில் போட்டு உடைக்கிறாராமா.
சார் உங்களுக்கு தெரியுமா அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு,
இதை இட்லின்னு சொன்னா அந்த சட்னி கூட நம்ம தான் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஆழாக்குமலையை ரஜினிகாந்த் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக மனசுக்குள்ள தேர்ந்தெடுத்துட்டாரு. ஆனா பாருங்க, இது ஆழாக்குமலைக்கே தெரியாதாமே.
அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது.
இதற்கு முன்பாக ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இன்னார்தான் நிக்க போறாருன்னு நிக்க போறவருக்கே தெரியாம சிஎம் வேட்பாளராக நிக்க வைக்கிற நபரை குறித்து இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயா பார்த்திருக்கோமா?
துக்ளக் வச்சிருந்தா அவன் அறிவாளின்னு சொல்லிடலாம்.
துக்ளக் பத்திரிகையை படிக்கிறவங்களே புத்திசாலின்னு சொன்னா அப்ப துக்ளக் பத்திரிகையை உருவாக்குறவங்க எடிட்டர்ல இருந்து சப் எடிட்டர்ல இருந்து எடிட்டோரியல்ல ஒர்க் பண்ற ஒட்டு மொத்தமான பிரிண்டிங் பிரஸ் வரைக்கும் எவ்வளவு பேர் புத்திசாலியா இருப்பாங்க. அப்படி ஒட்டுமொத்தமான புத்திசாலிகளை எல்லாம் ஒன்று திரட்டி தான் ஒவ்வொரு வருஷமும் பாருங்க இந்த துக்ளக் பத்திரிகைக்கு ஆண்டு விழா நடத்துவாங்க. அப்படி நடத்தப்படும் அந்த ஆண்டு விழா ஐம்பத்தி நாலாவது ஆண்டு விழாலாம் பாருங்க, இது வரைக்கும் செய்யாத ஒரு புதுமையை செய்யறாங்க. ஏன்னா புத்திசாலி கேட்டகரியில் இருக்காங்க இல்லைங்களா, அதனால புதுமையான கேட்டகரியில் ஒன்று செய்யறாங்க. எப்படின்னா, திமுக இருட்டடிப்பு செய்யப்பட்ட தமிழ்தாய் வாழ்த்தை முழுசா பாடுறாங்க. முழு பாட்டை போடாதீங்க, திமுக அரசால் இது வரைக்கும் மறைத்து வைக்கப்பட்டிருந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டிருந்த வரிகளை பாடினாங்க இல்லைங்களா, அதை மட்டும் போடுவோம்.
ஆரியம் போல் உலக வழக்கடி தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே.
அந்த மேடையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிக்கும் போது பாருங்க, நம்ம வெறும் மூர்த்திக்கு கூட ஒண்ணுமே புரியல.
இது முழுமையான தமிழ்தாய் வாழ்த்து. திமுக அரசு இருட்டடிப்பு செய்த பகுதிகளையும் இணைத்த தமிழ்தாய் வாழ்த்தை இசைக்க திருமதி சுசித்ரா வருகிறார்.
அந்த மாதிரி அறிவிச்சுட்டு தான் பாடினாங்க. பாடி முடிச்சிட்டாங்க. பாடி முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, ஏகப்பட்ட விமர்சனங்கள். என்னப்பா இது, குருநாதா வடிவேலு காமெடியை தூக்கி அடிக்கிற மாதிரி.
இப்ப
அதையாவது வேற ஒருத்தர் தூக்கி எறிஞ்சாங்க அவர் மூஞ்சில. ஆனா பாருங்க, நீங்களே கையில எடுத்து உங்க முகத்துல நீங்களே இதை போல அடிச்சினா எப்படி பான்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சோன்னு பாருங்க. இவங்க பாடின அந்த வரியை மட்டும் முக்கியமாக மிக முக்கியமான பத்திரிகையோட சேனல்ல மியூட் பண்றாங்க.
தமிழணங்கே.
ஏன் மியூட் பண்ணாங்க ஏன் மியூட் பண்ணாங்கன்னு சொன்னா இப்போ வேணா பாருங்க, அந்த நாலு வரி பாடலை போடுவோம் மறுபடியும்.
ஆரியம் போல் உலக வழக்கடி தொழிந்து சிதையாவுன்.
அதாவது பார்த்தேன்னா சார்வாழ்ஸ், எதற்காக இப்போ திமுகவால் இருட்டடிப்பு செய்யப்பட்ட அந்த வரிகளை கொண்டு முழுசா நாங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடுறோம்னு சொல்லி பாடினீங்க இல்லைங்களா, அந்த வரியை எதுக்காக நீக்கினாங்கன்னு பார்த்தேன்னா சார்வாழ்ஸ், அரசு நிகழ்ச்சிகளில் பாடப்படுகின்ற தமிழ்தாய் வாழ்த்துல தமிழ் மொழியை உயர்த்தி பாடுறோம் ஓகே, ஆனால் அதே சமயத்துல மற்ற மொழிகளை விமர்சனம் செய்தும், அதுவும் முக்கியமா பாருங்க, ஒழிந்தது அழிந்தது அந்த வார்த்தையெல்லாம் தேவையில்லாம பாடக்கூடாதுன்ற அப்படின்றதுக்காகத்தான் அதை நீக்கிறாங்க. தமிழின் மூலமாகத்தான் இந்த கன்னடம், மலையாளம், தெலுங்கு இதை போன்ற மொழிகள் எல்லாம் தமிழின் மூலமாகத்தான் தோன்றியது அப்படின்னு அந்த மொழியை தேவையில்லாம எதுக்காக வம்பு சண்டை இழுக்கணும்? ஆரியம் என்கின்ற வார்த்தை வந்ததால் தான் எடுத்துட்டாங்க போதுக்குப்பா, ஆனால் நம்ம ஃப்ரெஷ்ஷா அதை ரீபூட் பண்ணி எட்டுன்னு வருவோம் சொல்லி எடுத்து வந்தாங்க இல்லைங்களா. ஆரியம் போல் இந்த சமஸ்கிருத மொழி வந்து அழிஞ்சது இல்லைங்களா, அதை போல ஆரிய மொழி போல் வழக்கத்துல இருந்து ஒழிந்து போகாம என்றும் பாருங்க நீடித்து நிற்கிறது தமிழ்.
ஆரியம் போல் உலக வழக்கடி தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே.
எப்படிங்க? ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம் வியந்து செயன் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஆரியம் போல் உலக வழக்கடி தொழிந்து சிதையாவுன்.
ஏன்பா ஆரிய மொழி ஒழிஞ்சு போச்சு அழிஞ்சு போச்சு, அந்த மாதிரி இல்லாம என்றென்றைக்கும் நீடித்து நிலைக்கக்கூடியது தமிழ் அப்படின்னு தேவையில்லாத அடுத்த மொழிகள்லாம் வம்பு சண்டைக்கு இழுக்கணும் அப்படின்ற ஒரு பஞ்சாயத்தெல்லாம் ஓரம் கட்டுறதுக்காகத்தான் இந்த மாதிரி வரிகள்லாம் நீக்கிட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடல வச்சிருக்காங்க. இந்த அளவு நாங்க போற்றி பாதுகாக்கிற தலையில் வைத்து கொண்டாடுகின்ற இன்றைக்கும் பெரிய மொழி சமஸ்கிருதம் தான் அப்படின்ட்டு புராணம் பாடினுங்கிற அந்த சமஸ்கிருத மொழியை போல ஒழிஞ்சு போகாம ரொம்ப உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ்னு சொல்லக்கூடிய அந்த வரிதான அர்த்தம் கூட புரியாம
ஆரியம் போல் உலக வழக்கடி தொழிந்து சிதையாவுன்.
அப்ப நல்லா பார்த்துக்கோங்க, எவ்வளவு பெரிய பெரிய புத்திசாலிகளை துக்ளக் பத்திரிகை உற்பத்தி பண்ணி வச்சிருக்கு அப்படின்ற ஒரு ஆதாரம். இதுக்கு மேல ஓணுமா?
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அந்த மாதிரி நம்ம முகத்துல நம்மளே எடுத்து அடிச்சுக்கிறோன்ற ஒரு உள்ளர்த்தம் கூட தெரியாம இதை போல வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி அடிச்சுக்கிற இவங்கெல்லாம் புத்திசாலி இல்லாம வேற யாருன்னு கேட்கணும்.
துக்ளக் ஒரு இனத்தையே உருவாக்கினார் அவர்.
இதே மாதிரி தான் ஒரு புத்திசாலி பாருங்க, அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல்ல இருந்து நீக்கப்பட்ட வரிகளை மீண்டும் சேர்க்கணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கை ஃபுல் பெஞ்சு ரெண்டு ஜட்ஜி என்கொயரி பண்ணிட்டு, ஏன்பா இந்த மாதிரி வழக்கெல்லாம் எட்டுன்னு வராதீங்கப்பா சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுன்னு நினைக்கிறோம். ஆமா, எங்க ஞாபகம் சரியா இருக்கும்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தான் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. சமீபத்தில் இதை போன்ற வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகும் கூட இந்த புத்திசாலி கூட்டம் பாருங்க, இதை போல ஒரு வரியெல்லாம் சேர்த்து பாடுறாங்களாமா. ஏன்பா இதை போல உங்களுக்கு நீங்களே எடுத்து உங்க முகத்துல அடிச்சுக்கிறீங்கன்ற ஒரு விமர்சனம் எக்கச்சக்கமா பாஞ்சி பறந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பாடல் வரியை பாருங்க மியூட் பண்ணிட்டாங்க.
தமிழணங்கே.
நம்ம வெறும் மூர்த்தி இருக்கார் இல்லைங்களா, அவர் பேசுனது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே பேசிப்பார்னு நினைக்கிறோம். யாருக்காவது ரொம்ப பொறுமை இருந்ததுன்னா, வாழ்நாளில் எதுக்குமே நான் கோவப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராவது இருந்தா கூட அவர் பேசுனதை போட்டு பார்த்தா கண்டிப்பா பாருங்க அதிகப்படியான கோபம் வெறி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குப்பை தொட்டியில குப்பை சேர்த்து வைக்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ள சேர்த்து வச்சிருந்த வன்மம் வக்கரம் வஞ்சம் எல்லாத்தையும் பாருங்க ஒன்றரை மணி நேரத்துல அந்த மேடையில கொட்டி தீர்த்திருக்காரு. முக்கியமா பாருங்க, படிச்சான அப்படின்னு அவர் தான் சொல்றாரு, நம்மளும் படிச்சாருன்னு நம்புவோமே, ஏதோ படிப்பு படிச்சிருக்காரு படிச்சிருக்காரு இல்லைங்களா. அட படிக்கலாம் கூட பரவாயில்லைங்க, மரியாதை அப்படின்ற ஒரு வார்த்தை தமிழ் அகராதியில இருக்குன்னு ஒரு அர்த்தம் கூட அவருக்கு தெரியாத போதுங்க. யாரை குறித்து எவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிற நபர்களை குறித்து பேசினா கூட மரியாதை கொடுக்காம தாங்க பேசினுக்காருங்க அவரு. பேச்சுக்கு பேச்சு லெட்டர் எழுதும் போது மானே தேனே பொன்மானேன்னு குணாபடத்தில் போட்டுக்கிற மாதிரி பேசினே இருப்பாரு. ஆனா வருவார்,
ஆனால் அண்ணாமலை வருவார்.
வரணும், வந்துதானே ஆகணும். எதுக்காக வராருன்னு சொன்னா இந்த இடத்துல தான் பாருங்க, அவருக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆரம்பத்திலேயே ஆழாக்குமலையோட அறிவு திறனை பாராட்டி நோபல் பிரைஸ் கொடுப்பதற்காக இந்தியாவுக்கு வர போறாங்க ஒரு குரூப்பு. உண்மையிலேங்க நேற்று நைட்லேருந்து பாருங்க, ஆழாக்குமலையோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்ல தான். ஏகப்பட்ட போனு எங்கேருந்து, நாசாலேருந்து. பெரிய பெரிய உலக விஞ்ஞானி, அதுவும் முக்கியமாக நாசாவில் ஒர்க் பண்ற விஞ்ஞானிகளுக்கே இல்லாத ஒரு அறிவு உங்களுக்கு மட்டும் எப்படிப்பா உதிச்சுது? என்னப்பா இவ்வளோ பாராட்டுறீங்களேப்பா? அப்படி நோபல் பரிசு குரூப்பே மொத்தமாக கிளம்பி வந்து அவருக்கு நோபல் பரிசு கொடுத்துட்டு போற அளவுக்கு அவர் என்னத்தை கண்டுபிடிச்சாருன்னு கேட்கலாம். இந்த மாதிரி என்னத்தை கண்டுபிடிச்சி கிழிச்சாரு அப்படின்னு ஒரு மாடுலேஷன் எல்லாம் நக்கலா, நையாண்டித்தனமா, குத்தலா, குசும்பலா, கேலியா, கிண்டலா, கேவலமாலாம் ஆழாக்குமலையை பார்த்து இனிமே யாராவது கேட்டால் நாங்கள் பொறுத்துனுங்க மாட்டோம். சரியா நீ பொறுத்து போவாடையா, என்னதான் கண்டுபிடிச்சி கீச்சாரு அதையா சொல்லி தொலையான்னு யாராவது கோவப்பட்டு கேட்கறதுக்குள்ள அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பை போட்டிருக்கப்பா.
இன்னைக்கு இதே யோகிஜி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாடுனுடைய லேபர் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டுல இருபத்தி அஞ்சு லட்சம் மைக்ரண்ட் லேபரை பதிவு பண்ணிருக்காங்க. அபிஷியலி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இருபத்தி அஞ்சு லட்சம் மைக்ரண்ட் லேபரர்ஸ் உடைய பதிவு டேட்டா வச்சிருக்காங்க. அன்அபிஷியலி உங்களுக்கு தெரியும், அது நாற்பது லட்சத்தை தாண்டி இருக்கும். இன்னைக்கு யோகி அவர்கள் முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணா என்னுடைய நார்த் இந்தியன் லேபரர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்யறான், உங்க ஊர்ல வேலை செய்யறான், அல்லது அண்ணாமலை ஊர்ல வேலை செய்யறான், அல்லது குருமூர்த்தி அவங்க ஊர்ல வேலை செய்யறான், அல்லது தமிழ்மணி ஐயா ஊர்ல வேலை செய்யறான், அல்லது ராதாகிருஷ்ணன் ஐயா ஊர்ல வேலை செய்யறான், நல்லி குப்புசாமி செட்டியா ஊர்ல வேலை செய்யறான். அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம். அதனால ஒரு ஒரு யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு. எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுட்றீங்களேன்னு கேட்டா இது என்ன ஆகும் இந்த நாடு?
எப்படி நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா? நம்மளையே நீங்களே பார்த்துருப்பீங்களா, கண்ணுக்கு முன்னாடியே காதால கேட்டிருப்பீங்களே, ஐயோ என்னப்பா இது, உண்மையிலே நீங்க சொன்ன மாதிரி நாசா விஞ்ஞானிகள் கூட இதே போல கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை போலுதுங்க அப்படின்ட்டு உங்களுக்கு இப்போ ஆச்சரியமாகுதா?
அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்.
இப்படி ஒருத்தரோட அறிவுத்திறனை பாராட்டி நம்ம ஒரு குழு அமைச்சு புத்தகம் போடுறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன். ஒரு மனுஷனை உருவாக்குறதுக்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மனுஷனையும் யூபி உருவாக்கி தமிழ்நாட்டுக்கு லேபரா வேலைக்கு போன்னு அனுப்புறாங்க. திடீர்னு நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு மூடு மாறி கோபத்துல, என்னப்பா இது நம்ம மாநிலத்துக்கு வர பணம் கொஞ்சம் கம்மியாகுதே, கொஞ்சம் அதிகப்படியாக உயர்த்தணும்னா என்ன பண்ணணும்? ஓகே, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பேர்ப்பா நம்ம யூபியிலேருந்து போயிருக்காங்க வேலைக்கு? அஃபிஷியலாக இருபத்தஞ்சு லட்சம் பேருங்க, அப்போ அன்அஃபிஷியலாக ஒரு நாற்பது லட்சம் பேருங்க. அப்போ ஒன்று பண்ணுங்க, முதலமைச்சர் யாருப்பா இப்போ கரண்ட்ல? ஸ்டாலின் சார். ஓகே, அவருக்கு ஃபோன் போட்டு யூபியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்காக போனவங்க ஒவ்வொரு தலைக்கு பத்தாயிரம் மாசம் மாசம் எங்களுக்கு வெட்டுங்க. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு மனுஷனையும் யூபியில் உருவாக்கி கஷ்டப்பட்டு உங்களுக்கு வேலைக்கு அனுப்புறோம் தமிழ்நாட்டுக்கு.
அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்.
இப்போ தெரியுதுங்களா? பெயரிடப்படாத ஒரு கட்சி, கொள்கையே என்னன்னு தெரியாத கட்சியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்க போறோம்னு சொல்லப்பட்ட அந்த கட்சியோட சிஎம் கேண்டிடேட்டா எதுக்காக ஆழாக்குமலையை நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்னு சொல்லி யூபியில் இருந்து இங்க லேபராக வந்து ஒர்க் பண்ற ஒவ்வொரு தலைக்கும் தமிழ்நாடு அரசு பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அதில் ஒரு பஞ்சாயத்து இருக்கு. ஒவ்வொரு தலைக்கும் தமிழ்நாடு அரசு யூபிக்கு பத்தாயிரம் கொடுக்கணும்னு சொல்லும்போது அந்த பத்தாயிரத்தை யாருக்கு கொடுக்கணும்? ஏன்னா ஒவ்வொரு மனுஷனையும் உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிக்கோ அப்படின்னு கேட்கறாங்களே, அந்த பத்தாயிரம் ரூபாயை யாருக்கிட்ட கொடுக்கறது? ஒவ்வொரு மனுஷனையும் உருவாக்குறதுக்கு யூபி கவர்மெண்ட் எவ்வளவு செலவு பண்ணிக்கிறது வரைக்கும்.
அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்.
இப்போ உதாரணத்துக்கு யூபியிலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது இல்லை கம்மி, ஒரு ஐம்பதாயிரம் விஞ்ஞானிகளை ரெடி பண்ணி படிக்க வச்சு யூபி கவர்மெண்ட் காசு கட்டி எல்கேஜிலேருந்து விஞ்ஞானத்துக்கு தேவைப்படுகின்ற ஒட்டுமொத்தமான படிப்பை ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு படிக்க வச்சு அந்த ஐம்பதாயிரம் பேரை நாசா விஞ்ஞானிக்கு அமுச்சு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் வேண்டாம், ஏன்பா இங்கே இல்லையா இஸ்ரோ இல்லையான்னு கேட்பாங்க. சரி, இஸ்ரோக்கு அனுப்பி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போமே. ஓகேப்பா, ஐம்பதாயிரம் விஞ்ஞானிகளை கஷ்டப்பட்டு செலவு பண்ணி யூபி கவர்மெண்ட் உற்பத்தி பண்ணி இங்கே அனுப்பியிருக்கு. அது நாசாவோ இல்லை இஸ்ரோவோ அதற்குண்டான கிரெடிட்டை அமௌண்ட்டை மாதம் மாதம் ஒரு தலைக்கு எவ்வளோன்னு கணக்கு போட்டு யூபி கவர்மெண்ட் கொடுத்துடலாம். ஏன்னா ஐம்பதாயிரம் விஞ்ஞானிகளை அமுச்சு வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதற்குண்டான கிரெடிட்டை அந்த மாநில அரசுக்கு கொடுக்கறது தான் நியாயம். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, நிலைமை வேற மாதிரி. நம்ம கட்சி எந்த கட்சிங்க அந்த பேனரை போடவே இல்லை.
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி ஆட்சி பண்ற இவங்களோட மாநிலத்தில் வேலை வாய்ப்பு இல்லை, நல்ல மருத்துவ கட்டமைப்பு இல்லை, சுகாதாரம் சுத்தமா பாருங்க தமா துண்டு கூட கிடையாது. வட மாநிலங்கள் முழுக்க பாருங்க, எங்க பார்த்தாலும் எந்த ஸ்டேட்ல பார்த்தாலும் வேலை இல்லாத திண்டாட்டங்கள் அதிகமாகி நேகுது. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதி, நாங்க ஆட்சி அமைத்தவுடன் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்னு சொன்னாரு. ஆனா பாருங்க, வேலை இல்லாத திண்டாட்டம் தான் நாளுக்கு நாள் அதிகமாக நேகுது. ஸோ இவங்க கட்சி ஆட்சி பண்ற வட மாநிலங்கள்ல வேலை இல்லாத திண்டாட்டம் அதிகமாகி இவங்க மாநிலத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் போனதால பிறந்து வளர்ந்த மாநிலத்தை விட்டுட்டு வேலை வாய்ப்புக்காக அதிகமாக வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள் பக்கம் வராங்க. அதுவும் எவ்வளவு, இருபத்தஞ்சு லட்சம் அபிஷியல், அன்அபிஷியல் டேட்டா நாற்பது லட்சம் அப்படின்றாரு. அப்ப யூபியில மட்டுமே நாற்பது லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இல்லாம தென் மாநிலங்களுக்கு வேலைக்கு வராங்கன்னு சொல்லும்போது இதை வேமா சூசோ இல்லாம இந்த நம்பர்ஸை வேற ரிஜிஸ்டர் பண்றாரு மேடையில. யூபி ஒரு மனுஷனை உருவாக்கத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுது, மாசம் மாசம் ஒரு தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புங்கன்னு எந்த கணக்கு அடிப்படையில் கேட்கறாருன்னு தெரியல. இப்ப அதுதான் கேட்கிறோம் மறுபடியும், அந்த பத்தாயிரம் ரூபாய் யாருக்கு கொடுக்கணும்? கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி உருவாக்கி தென் மாநிலங்கள் பக்கம் வேலைக்கு அனுப்புறாங்க இல்லைங்களா, அந்த வேலைக்கு வருபவர்களோட பெற்றோர்களுக்கு மாசம் மாசம் தமிழ்நாடு அரசு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா? இல்ல யூபி அப்படின்ற அந்த மண்ணுல பிறந்ததால, அங்க பிறந்து இங்க தென் மாநிலங்கள் பக்கம் வேலைக்கு வரதால அந்த யூபி கவர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு லேபரோட தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா தமிழ்நாடு அரசு? ஏன்னா உருவாக்குவதற்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும் போதும் பத்தாயிரம் ரூபாய் கேட்கும் போதும் தெளிவா சொல்லணும், யார் யாரை உருவாக்குறாங்க, அப்படி யார் யாரை உருவாக்குவதன் மூலமாக யார் யாருக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் அங்கேயே பிறந்து வளர்ந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தராம இருபத்தி நாலு மணி நேரம் எப்ப பார்த்தாலும் மதவெறியை ஊட்டுறது, இல்லைன்னா மொழி வெறியை தூண்டுறது, இப்படி ரெண்டு வெறியை தூண்டி விட்டு அவங்கள மிருக மாதிரி அங்க ஆக்கி வச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம தென் மாநிலங்கள் பக்கம் வந்து வேலை செஞ்சு இங்க தான் பாருங்க அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு இல்லை நல்லாவே மனுஷனா வாழ்ந்துருக்கிறாங்க. மொத்தமாகவே இந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஏ டு இசட், அது யாரா இருக்கட்டும்ங்க, பேர்லாம் நாங்க சொல்லல, யாரா இருக்கட்டும், இந்த வேமா சூசோ அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம தான் வாழ்வோன்ற ஒரு குறிக்கோளோட இருக்கிறாங்க. அதுக்கு முன்னுதாரணம் தான் பாருங்க இந்த டேட்டா. ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கூலி தொழிலாளர்கள் தற்கொலை செய்து கொள்கின்ற ரேட் இருக்கு இல்லைங்களா, அது பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாலு பேர் இது வரைக்கும் தற்கொலை செய்துங்கிறாங்க. இதை நாங்க சொல்லலைங்க, இது பத்திரிகை ஆதாரம் இல்லைங்க. நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய அமைச்சர் கொடுத்த பதில், வேலை வாய்ப்பு ஏற்பாடு பண்ணி கொடுக்க துப்பு இல்லாத நம்ம பாருங்க, வேலை வாய்ப்பு கொடுக்கிறவங்களையும் சேர்த்து
அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்.
ஆழாக்கு மலை தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கறதுக்கு அப்படிங்குதுங்க, கேட்கறதுக்கே கேவலமா இருக்கும்போது அப்போ ஒரு வேளை நடந்திருந்தா?
முழுசா நக்கிட்டு போயிடும், நக்கிட்டு போயிடும்.
ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த புத்தியின் சிகரம் அறிவின் அட்சய பாத்திரத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்துக்களையும், அதே மாதிரி பாருங்க அந்த அறிவின் அட்சய பாத்திரத்தோட புத்தகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.